அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள கபிஸ்தலம் பகுதியை சேர்ந்தவர்தான் புகழேந்தி, வயது முப்பத்தி ஒன்று. இவர் கும்பகோணத்தில் உள்ள ஒரு கொரியர் நிறுவனத்தில் டெலிவரி ஊழியராக வேலை பார்த்து வந்துள்ளார். இவர் கும்பகோணம் அருகே உள்ள மருதாநல்லூர் பகுதிக்கு கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு பொருளை டெலிவரி செய்ய சென்றிருக்கிறார். அப்போது கதிர்குளம் பகுதியை சேர்ந்த ரவுடியான சிவி சக்கரவர்த்தியின் முப்பத்தி மூணு மனைவியிடம் பொருளை டெலிவரியும் செய்திருக்கிறார். அப்போது பொருளை மட்டும் டெலிவரி செய்யாமல் தேவையில்லாத செய்திகளையும் அவர் டெலிவரி செய்துள்ளார். அதாவது அந்த பெண்ணின் நம்பர் புகழேந்திக்கு கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து புகழேந்தி அந்த பெண்ணின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்ந்து பல்வேறு வசனங்களுடன் காதல் குறுஞ்செய்திகளையும் அனுப்பி வைத்துள்ளார். புகழேந்தி அடிக்கடி அந்த பெண்ணின் செல்போன் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, I love you என்று அனுப்பியுள்ளார். இதனை அந்த பெண் தனது கணவனிடமும் தெரிவித்துள்ளார். இதனை கேட்டவுடன் சிபி சக்கரவர்த்தி கடும் ஆத்திரமடைந்துள்ளார். தனது மனைவிக்கு புகழேந்தி காதல் வசனம் பேசும் குறுஞ்செய்திகளை அனுப்பியதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதனை தனது ஆதரவாளர்களிடம் தெரிவித்த சிபி சக்கரவர்த்தி தனது மனைவிக்கு காதல் குறுஞ்செய்தி அனுப்பிய புகழேந்திக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் எனவும் முடிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த எட்டாம் தேதி புகழேந்தி மீண்டும் மருதாநல்லூர் பகுதிக்கு பொருளை டெலிவரி செய்ய வந்திருக்கிறார். இதனை அறிந்த சிபி சக்கரவர்த்தி தனது நண்பர்களான கும்பகோணம் மேலக்கொட்டையூர் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணா வயது முப்பத்தி மூணு, கும்பகோணம் முல்லை நகரைச் சேர்ந்த விக்னேஷ் வயது இருபத்தி ஆறு, திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுகா பகுதியைச் சேர்ந்த குபேரன் வயது இருபத்தி ஏழு, மருதாநல்லூர் பகுதியைச் சேர்ந்த ஹரிஹரசுதன் வயது இருபத்தி ஆறு ஆகியோருடன் ஆகியோரிடம் தெரிவித்திருக்கிறார். அப்போது புகழேந்தி தனது கொரியர் நிறுவன வேனை ஓட்டிச் சென்றுள்ளார். அந்த வேனை பின்தொடர்ந்த சிபி சக்கரவர்த்தி உள்ளிட்ட ஐந்து பேரும் சாக்கோட்டை அருகே உள்ள தீப்பாய்ந்த அம்மன் கோவில் பகுதியில் வைத்து புகழேந்தியை அவர் ஓட்டி வந்த வேனிலிருந்து இறக்கி தாங்கள் வந்த காரில் கடத்திச் சென்றுள்ளனர். தொடர்ந்து மருதாநல்லூர் பகுதியில் உள்ள சிபி சக்கரவர்த்தியின் பழைய வீட்டிற்கு கொண்டு சென்று அங்கு வைத்து புகழேந்தியை தென்னை மரத்தில் கட்டி வைத்து சரமாரியாக அடித்து உதைத்துள்ளனர். மேலும் இது குறித்து வெளியே தெரிவிக்கக்கூடாது என்றும் புகழேந்தியை மிரட்டியும் உள்ளனர். இதில் தலை மற்றும் உடலில் உள்ள உள் உறுப்புகளில் பலத்த காயமடைந்த புகழேந்தி வேனை ஓட்டிச் சென்றபோது நாய் குறுக்கே வந்து த கீழே விழுந்தது காயம் ஏற்பட்டதாக கூறி கும்பகோணம் அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்றிருக்கிறார். பின்னர் வீட்டிற்கு சென்றவுடன் புகழேந்தியின் உடல்நிலை மோசமடைந்தும் உள்ளது. அவர் இரத்த வாந்தியும் எடுத்திருக்கிறார். இதனால் சந்தேகமடைந்த புகழேந்தியின் உறவினர்கள் நடந்தது குறித்து அவரிடம் கேட்டுள்ளனர். அப்போதுதான் புகழேந்தி டெலிவரி செய்ய சென்றபோது ஐந்து பேர் சேர்ந்து தன்னை தாக்கியதாகவும் கூறியுள்ளார்.
இதனால் அதிர்ச்சியடைந்த ஊழியர் உறவினர்கள் உடனடியாக கும்பகோணத்தில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரிக்கு அவரை சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவர் தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து நாச்சியார் கோவில் போலீசில் புகழேந்தியின் உறவினர்கள் புகாரும் செய்தனர். புகார் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் புகழேந்தியை அடித்துக் கொன்றதாக ரவுடியான சிபி சக்கரவர்த்தி, ஹரிஹரசுதன், கிருஷ்ணா, விக்னேஷ், குபேரன் ஆகிய ஐந்து பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை அதிரடியாக கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து இந்த ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது கும்பகோணத்தில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.